ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒருத்தன் சதவான் தான், அப்புறம் வந்து கேங்ஸ்டராக மாறுறான். அந்த மாதிரி ஒரு கண்டென்ட் ஜென்டர் அதுலேருந்து ஆரம்பிச்சு அதுலேருந்து தான் விட்டு விட்டு அடுத்து இப்போ இருக்க பீப்புளாக டேரக்டர்ஸ் சில பேர் எடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஈவன் நிறைய டேரக்டர்ஸ் சொல்லியிருக்காங்க. இப்போ மெட்ராஸ் மூவி எடுத்துக்கோங்க, அந்த மாதிரி தான் இருந்தது, அவரே சொல்லியிருக்காரு. ஸோ இப்படி இருக்கும்போது அது இது நான் கம்பேர் பண்ண மாட்டேன். இது தனிப்பட்ட என்னோட பர்சனல் வியூ கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு கேங், அந்த பாஷா மாதிரி தான், அந்த கேங்ஸ்டர் மூவி சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி இது இந்த வருஷம் இந்த ஜென்ரேஷனோட கேங்ஸ்டர் மூவி. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒருத்தன் சதவான் தான், அப்புறம் வந்து கேங்ஸ்டராக மாறுறான். அந்த மாதிரி ஒரு கண்டென்ட் ஜென்டர் அதுலேருந்து ஆரம்பிச்சு அதுலேருந்து தான் விட்டு விட்டு அடுத்து இப்போ இருக்க பீப்புளாக டேரக்டர்ஸ் சில பேர் எடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஈவன் நிறைய டேரக்டர்ஸ் சொல்லியிருக்காங்க. இப்போ மெட்ராஸ் மூவி எடுத்துக்கோங்க, அந்த மாதிரி தான் இருந்தது, அவரே சொல்லியிருக்காரு. ஸோ இப்படி இருக்கும்போது அது இது நான் கம்பேர் பண்ண மாட்டேன். இது தனிப்பட்ட என்னோட பர்சனல் வியூ கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு கேங், அந்த பாஷா மாதிரி தான், அந்த கேங்ஸ்டர் மூவி சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி இது இந்த வருஷம் இந்த ஜென்ரேஷனோட கேங்ஸ்டர் மூவி ப்ளஸ் நல்லா விரும்பி பார்க்குற படம் தான். அதாவது ரஜினி ஃபேன்ஸ்க்கு விரும்பி பார்க்குற படம். மற்ற பீப்புள் கேட்டீங்கன்னா அந்த வைலன்ஸ்க்காக நான் கொஞ்சம் யோசிக்கிறேன், விரும்புவாங்களா இல்லையான்னு. மற்றபடி கதை வந்து அப்படியே ஸ்மூத்தாக சிம்பிள் குட் அந்த மாதிரி சொல்லிக்கலாம். இந்த வைலன்ஸ்க்காக மட்டும் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இறைக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு பிடிக்குமா இல்லையான்னு சொல்லிட்டு என்னோட நாலேஜ் படின்னு தெரியல, என்னோட ஓன் கருத்துப்படி. மற்றபடி எல்லா பீப்புளுக்கும் ஒரு பெரிய, அதாவது எல்லா ரஜினி ஃபேன்ஸ்க்கும் ஒரு மிகப்பெரிய ட்ரீட் தான்.